ஒர்க் பண்ணுற இடத்துல ஒரு ப்ரெஷர்ன்றது இருக்கும் இல்லைங்களா? அது அனைவருக்குமே இருக்கும்.
ம்.
அது வந்து அந்த செயல்முறையில் எதுவும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா மேம்?
கண்டிப்பா சார். இப்போ செயல்முறை மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஆக்குபேஷனல் தெரப்பி இன் மென்டல் ஹெல்த்னே இருக்குது. மனநலம் சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டியாகவே இருக்குது. அது ஃபுல்லாகவே படிக்கிறோம். அதாவது ஒர்க் ப்ரெஷர் இருக்குது, ஒர்க் ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னு இருக்கும்போது ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் டெக்னிக்ஸ் இருக்குது, என்னெல்லாம் மேற்கொள்ளலாம் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெக்னிக்ஸும் சொல்லி கொடுக்குறோம் அதில். ஸோ இப்போ இந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால நிறைய பாதிக்கப்படுறாங்க. ஸ்ட்ரெஸ்ஸுனால சில பேர் பார்த்தீங்கன்னா போதைப் பொருளுக்கு அடிமையாகிறாங்க, மதுக்கு அடிமையாகிறாங்க, பல தர இப்போ பிரச்சனைகள் அதனால உருவாகுது. ஸோ அவங்களுக்கும் வந்து ட்ரைனிங் சிகிச்சை கொடுத்து மறுவாழ்வு மையங்கள் இருக்குது. அந்த மறுவாழ்வு மையங்கள் மூலமாக அவங்களுக்கும் அவங்க வாழ்க்கை வந்து இல்லை முடிந்து போகவில்லை, மீண்டும் நீங்களும் வர முடியும், சமுதாயத்தோட ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்றதா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தர் மது இருந்துட்டு மறுவாழ்வு போய் போயிட்டு திருப்பி வெளியில வராங்கன்னா மக்களோட பார்வை டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இவங்க பாரு இது பண்ணிட்டு வராங்கன்னு சொல்லுவாங்க. அதை எப்படி மேற்கொள்றது அப்படின்றத ட்ரைனிங் வந்து கொடுக்குறோம் நாங்கள். ஸோ சமுதாயத்தை தைரியமாக அவங்க எப்படி ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்றது. ஸோ டெஃபினெட்லாக வந்து நீங்கள் கேட்ட மாதிரி அவங்களுக்கு வந்து இந்த மனநலம் ரீதியான நிறைய சிகிச்சை முறைகள், டிப்ரெஷன் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம். அப்புறம் மனசிதைவு நோய் சொல்லுவாங்க, அதாவது ஸ்கீசோஃப்ரீனியா அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஸ்கீசோஃப்ரீனியா பாதிக்கப்பட்டவங்களுக்கும் ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து ட்ரைனிங் கொடுத்து ஒகேஷ்னல் ட்ரைனிங் ஒன்று இருக்குது.
அதை எப்படி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறது மேம், இவங்களுக்கு இந்த இஷ்யூ அப்படின்றது?
இந்த இஷ்யூ ஒரு ஒன்று வந்து யூஸ்வலாக வந்து வீட்டில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி. அதாவது அவங்க அவங்க மெயின் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க தானாக த திடீர்னு நல்லா பேசிட்டு இருப்பாங்க, திடீர்னு மற்றவங்கள பேசாமல் இருப்பாங்க, தனிமையை விரும்புவாங்க. இன்னொன்று வந்து நிறைய பேர் நீங்கள் பார்த்து அவங்களுக்குள்ளேயே பேசிப்பாங்க, அவங்களுக்குள்ளேயே சிரிச்சுப்பாங்க, யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி பண்ணுவாங்க. ஏதோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, யாரோ என்னை ஏதோ பண்ண வராங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி சொல்ல சொல்ல பயம் வந்து அதிகரிச்சுட்டே போகும். அந்த பயம் இருக்கிறதுனால என்ன ஆகும், அவங்களுக்கு வந்து மற்றவங்க மேல கோபம் வரும். கோபம் வர்றதுனால மற்றவங்க இவங்க ஏதோ பண்ணிடுவாங்களோன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அவங்க தாக்கக்கூடிய பிஹேவியர்ஸும் நிறைய வரும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளையில அவங்க வந்து அவங்களே அவங்க பார்த்துக்கிறத இழந்துருவாங்க. லைக் குளிக்கிறதோ இருக்கட்டும், பல் துலக்கிறதா இருக்கட்டும், முக்கியமான வந்து தூக்கம் வந்து பாதிக்கப்படும். மு முதல் அறிகுறின்னு பார்த்தா ஸ்லீப் அஃபெக்ட் ஆகும், பசியின்மை இருக்கலாம் முக்கியமா. ஸோ நான் சொன்ன இந்த மற்ற சிம்டம்ஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் கடந்த ஒரு கண்டினியூஸாக ஒரு ஒன் மந்த் இருந்து அப்படி இருந்துச்சு, பாதிப்பு இருக்கு, கோவப்படுறாங்க, எப்பவுமே எரிச்சலா இருக்காங்க அப்படின்னும் போது அது வந்து ஒரு நம்மளுக்கு இண்டிகேஷன், ஏதோ ஒரு வகையில ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு. உடனடியாக ஒரு மனநல ஆலோசகர் ஆலோசகரை சந்திச்சா நல்லா இருக்கும். சைக்கியாட்ரிஸ்ட் சொல்லுவாங்கல்ல, அவரை பார்த்தா அவங்க மேற்கொண்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் ஐடென்டிஃபை பண்றதுக்கான. இப்போ முக்கியமா இப்போ இந்த காலத்துல என்ன சொல்ல வரேன்னா, இப்போ டிப்ரெஷன் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து அவங்க ரொம்ப தனிமையா இருப்பாங்க, எப்பயுமே அழுதுகிட்டே இருப்பாங்க, சோகமாவே இருப்பாங்க, என்னால முடியாது, நான் எதுக்கும் லாய்க்கு இல்லை, தற்கொலை எண்ணங்கள் நிறைய வரலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அது டிப்ரெஷனோட சிம்டம்ஸாக இருக்கலாம். ஸோ அதுக்கு வந்து நமக்கு நிறைய கவனிக்கணும். ஸோ இன்னொரு ஸ்மால் டிப்ஸ், யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, இப்போ நிறைய வாட்ஸ்அப் பண்ணுறாங்க, யூடியூப் சேனல்ஸ் போடுறாங்க, இதெல்லாம் பண்ணுறேன்னா முக்கியமாக வந்து அவங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸே நிறைய நம்மளுக்கு சொல்லும். சில பேர் நல்ல இது போட்டிருப்பாங்க, திடீர்னு போடலன்னா அப்போது அது நம்மளுக்கு ஒரு இண்டிகேஷன். ஸோ நிறைய பேஷண்ட்ஸை நான் அப்படி ஐடென்டிஃபை பண்ணியிருக்கேன். இதில் நிறைய வாட்ஸ்அப்பில் ஆக்டிவாக இருப்பாங்க, கொஞ்ச நாள் ஆக்டிவ் இல்லாமல் இருப்பாங்க. அப்போது ஒரு ஸ்மால் திங், என்ன என்ன எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, வாட்ஸ் ஹேப்பனிங், அது கேட்டாலும் போகிறோம், நம்ம நிறைய இது நம்ம தடுக்கலாம் ஆக்சுவலி. ஸோ இது வந்து டிப்ரெஷனில் இருக்கிறவங்களுக்கு ம பதட்டம் சில பேர் இருக்கும், மேடையிலேடி பேசுகிறதுக்கோ இல்லை மற்றவர்கிட்ட பேசுகிறதுக்கோ பதட்டம் நிறைய இருக்கும் எப்பவுமே. ஸோ அந்த பதட்டத்தை போக்கி எப்படி செயல்படலாம் அப்படின்றதுமே இதில் இருக்குது. ஃபுல்லாக மனநலம் ரீதியான எல்லா இதுவுமே ஃபோக்கஸ் பண்ணுறோம் செயல்முறை மருத்துவத்தில்.